கீரனுக்கு 2வது பல்லு விழுந்துருச்சு. ஓட்ட பல்லாயிட்ட கீரன். வந்துடும் சரியா? ஆ, சீக்கிரம் வந்துடும் பல்லு. அப்படி பண்ணாத, நாக்கில் அப்படி பண்ணக்கூடாது. ஆ, ஓகேவா? என்னாச்சு காட்டு. ஸோ கீரன் கையில் யாருமா? யார் கடிச்சா?
கை பூச்சில இந்த மாதிரி.
யார் கடிச்சது கையில் இப்படி? யாரும்மா கடிச்சாங்க?
அம்மா.
அம்மாவா? நான் கடிக்கலையே.
இன்னொரு ஆக.
இன்னொரு அடுத்து கடிச்சிருவேன்.
அடுத்து அடுத்து.
கடிச்சிருவேன்.
கடி கடி.
ஆ,
கடி.
கடிச்சிட்டேன். இங்க காட்டு, என்னாச்சுன்னு காட்டு. அச்சோ, என்ன கிரண் எல்லாத்தையும் இந்த மாதிரி கடிச்சிட்டு இருந்தா என்ன கிரண் பண்றது? எதுக்கு கிரண் கடிக்கிற? கிரண் எதுக்கு கடிச்சிட்டே இருக்க கைய? எதுக்கு கடிச்சிட்டே இருக்க சொல்லு? எதுக்கு கையை கடிச்சிட்டே இருக்க?